Hi friends, welcome to Tamil Cook Vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் காலையில் டைமில் ஒரே மாதிரி இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி சிம்பிளான நல்லா டேஸ்டியான பாஸ்தா எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காமல் வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்ய நம்ம பாஸ்தாவை வேக வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு லிட்டர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சதும் பாஸ்தா இதில் சேர்த்துடலாம். பாஸ்தா கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கொதிச்சு ஒரு அரை வேக்காடுக்கு மட்டும் நல்லா வெந்து வந்தால் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சா போதுங்க, வெந்துடும். அப்படியே இது கலந்து விட்டுடலாம். நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால இது ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது அப்படியே இறக்கி தண்ணியை வடிகட்டிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது இந்த பாஸ்தாக்கு தேவையான தக்காளி சாஸ் நம்ம வீட்டிலேயே செய்யலாங்க. இது ரொம்ப சிம்பிள் தான். அடுப்பில் வானல் வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு அந்த தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக காரத்துக்காக மிளகாத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிளகாத்தூள் சேர்க்கறதுக்கு பதிலாக ஒரு பச்சை மிளகா கூட சேர்க்கலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த தக்காளி பார்த்திங்கன்னா எண்ணெயிலே நல்லா வதங்கி மசிஞ்சு வருங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிடலாம். தக்காளியோட பச்சை வாசனைலாம் நல்லா போட்டும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது நல்லா மசிஞ்சிருச்சு. அப்படியே இறக்கி ஆற வச்சிடலாங்க. நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பாஸ்தா செய்ய ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் வானல் ஒன்று வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, அது இதில் சேர்த்தலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு மட்டும் வந்தால் போதும், வதக்கிடலாம். அடுத்து இது கூட பொடியாக கட் பண்ண கொஞ்சமாக இஞ்சி ஒரு ரெண்டு மூணு பல்லு பூண்டு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு இது கூட பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்தது இது கூட நம்ம வதக்கி அரைச்ச தக்காளி இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கி இதிலேருந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். அவ்வளோதான். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இது அப்படியே லைட்டாக கலந்து விட்டு நம்ம வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற அந்த பாஸ்தா இது கூட சேர்த்துடலாம். பாஸ்தா செய்ய நூடுல்ஸ் செய்ய எப்பயுமே நம்ம வந்து கடையில் தாங்க தக்காளி சாஸ் வாங்கி செய்வோம். நம்ம கடையில் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்லேயே நல்லா ஹெல்த்தியாக செய்யலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாஸ்தாவை சேர்த்துட்டு இதில் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த பாஸ்தாவோட எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட டார்க் சோயா சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுடலாம்.
இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே இறக்கி நம்ம சூடாக சாப்பிட்லாங்க. அப்படி இல்லைன்னா நல்லா டேஸ்ட்டுக்காக மேகி மசாலா பார்த்திங்கன்னா கடையில எல்லாம் விற்கும். உங்களுக்கு வேணும்னா அந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். அப்படி வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கொஞ்சமாக இதில் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இது ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிற வேண்டியது தான். நல்லா சூடான நல்லா டேஸ்டியான பாஸ்தா நம்ம ரொம்ப சிம்பிளாக இப்படி செஞ்சு சாப்பிட்லாங்க. நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி டிஃபன் சாப்பிட்றதுக்கு பதிலாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.